ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கு வந்து லைவ் அப்டேட் தாங்க பார்க்கணும். லைவ் அப்டேட்டில் பிக் பாஸ் வந்து நம்ம கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து கிழி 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 நார் நார் நாரா இந்த மாதிரி வந்து பல வார்த்தைகள் சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து சம்பவம் பண்ணியிருக்கேன். நம்ம அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிற மக்கள். அதுக்கு மேலே நம்ம சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து பல பேரை போய் சேரும். அதனால் சின்ன உதவி பண்ண மக்களே. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டால், நேற்று வந்து பிக் பாஸ் ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருந்தாரு, நக்லிஸ் டாஸ்க். ஓகேங்களா? தர்பீஸ் ஜமீன் அப்படின்னு சொல்லி கான்செப்ட் ஒன்று கொடுத்து ரெண்டு நக்லிஸ் கொடுத்து இந்த ரெண்டு நக்லிஸுமே வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஓகேங்களா? பாதுகாப்பாக வச்சுக்கிறத தவிர்த்து உங்களுக்கான ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ரோலில் தான் நீங்கள் வந்து மினிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கணும். எந்த இடத்துலையுமே நீங்கள் வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லி பிக் பாஸ் நேற்று வந்து நாலுக்கு அஞ்சு முறை எனக்கு தெரிஞ்சு சொல்லியிருந்தார். ரோலை விட்டு வெளில வரக்கூடாது, கேரக்டர்லாம் இருக்கணும், எந்த சுச்சுவேஷன் வந்தாலுமே வந்து நீங்கள் வந்து மாறவே கூடாதுன்ற மாதிரி ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லியிருந்தார். எல்லாருமே நல்லா மண்டையாட்டாங்க. நம்ம பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் இந்த சீசனு மண்டையை மட்டும் நல்லா ஆட்டுவாங்க, தவிர்த்து ஒரு கே கேரக்டரில் இருக்கவே மாட்டாங்க. அவர் எவ்வளோ சொல்லியும் பார்த்தார். ஒரு ஒருத்தர் என்ன பண்ணார், திடீர்னு வந்து கமருதீன் வந்து அந்த டெமோலேருந்து வெளில வந்துடுறாரு. பார்வதி வந்து அவங்க ட்ராவல் பண்ணிருக்காங்க, அரோரா ஒரு பண்ணிட்டுருக்காங்க. ஸோ கனி மற்றும் விக்ரம் வந்து அந்த கேரக்டர் இருக்கார். இவங்கள ஒரு சில பேர் வந்து திடீர்னு அந்த கேரக்டர் விட்டு வெளில வந்துடுறாங்க. நான் சொன்னதை விட எல்லாருமே வந்து அந்த கேரக்டர் விட்டு சம் சம்டைம்ஸ் வெளியில் அந்த ஹமித்தெல்லாம் வெளில வந்துடுறாரு, வெளில வந்து நார்மலாகிடுறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டே இருந்தாங்க. பிக் பாஸ் கூப்பிட்டு ஸோ எல்லாரையும் உட்கார வச்சு லிவிங் ஏரியாவில் இது பயங்கரமாக திட்டினாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நான் எக்ஸ்பெக்டே பண்ணல, அந்த அளவுக்கு திட்டிட்டாரு. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து எப்படி தான் சொல்லி புரியுதே தெரிலங்க. உங்களுக்கு எவ்வளோ தான் சொல்கிறது, கேரக்டர் விட்டு வெளில வரேன்னு சொல்கிறேன். உங்களுக்காக வந்து ஒரு டாஸ்க் ஒன்று க்ரியேட் பண்ணி அதுக்கான ட்ரெஸ்ஸிங்கெல்லாம் ரெடி பண்ணி அதுக்கான ஒரு செட்டப்பெல்லாம் பண்ணி உங்களுக்காக இவ்வளோ பேர் ஒர்க் அவுட் பண்ணி நான் சாப்பிடாம தூங்காமல் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சுட்டு இருந்துட்டு ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து உங்களுக்காக பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து ஏன் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டீங்க? நீங்கள் அவ்வளோதானா? நீங்களாம் மாற மாட்டீங்களா? திருந்த மாட்டீங்களா? இந்த மாதிரி வந்து திருந்தாத ஜென்மங்களா? அந்த மாதிரி வந்து எவ்வளோ திட்ட முடியுமோ அவ்வளோ ரொம்ப டீசெண்டாக டிகினிட்டியாக திட்டியிருக்காரு. ஸோ அவர் திட்டினா வேறு மாதிரி திட்டலாம், பட் அந்தளவுக்கு வந்து பொலைட்டாக திட்டிருக்கு. திட்டுறதுலே பொலைட்டாக பிக் பாஸ் திட்டியிருக்காரு. ஆனாலுமே வந்து நம்ம பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கூட இதே கிடையாதுங்க. ஸோ ரோல் ஒரு கொடுத்துருக்காங்களா, அதை விட்டு வெளில வராதிங்க. ஸோ எந்த பிரச்சனையும் கிரியேட் பண்ணாதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக பண்ணுங்கன்னு எவ்வளோ சொன்னாலுமே வந்து அவங்க யாருமே அதை பற்றி கன்சிடரே பண்ணல. ஸோ அவங்க பார்ட்னர் தான் ஓகே ஆ ஓகே இப்போ ஒரு டென் மினிட்ஸ் இப்படி இருக்காங்களா, திடீர்னு வந்து ஒரு கேரக்டர் விட்டு வெளில வந்துடுறாங்க. இந்த மாதிரி பண்ணி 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 அவர் அதுவும் சொன்னார், நான் வந்து விஜய் சேதுபதி சார்கிட்ட வந்து வாரம் வாரமே வந்து நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அவர்கிட்ட ப்ராமிஸ் பண்ணி நீங்கள் வந்து நீங்கள் நல்லா இந்த வாரம் நல்லா விளையாடுங்க, அடுத்த வாரம் நல்லா விளையாடுங்க, அடுத்த வாரம் சொல்லி சொல்லி நானே ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். உங்களுக்கு வந்து எப்படி தான் சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரிலன்னு ரொம்ப டயர்ட் ஆகிட்டார். ஸோ கானா வினோத் நீங்கள் நல்லா ஃபஸ்ட்டு நல்லா பண்ணிட்டு இருந்தீங்க, சுபிக்ஷ் நல்லா பண்ணியிருந்தாங்க, விக்ரம் இவங்கெல்லாம் வந்து நல்லா தான் பண்ணுறீங்க ஸ்டார்டிங்கில், மறுபடியும் ஏன் விட்டுட்டீங்க?
எனக்கு வந்து உங்களை பார்க்கும்போது என்ன சொல்கிறதுனே தெரியல, நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து இவ்வளோ இது பண்ணுறோமே, நீங்கள் ஏன் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டேன்னு கேட்டிருந்தாரு. கரெக்டு தான். நான் ஸோ எவ்வளோ பேர் வந்து பிக் பாஸ் டீம் பின்னாடி அவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. அதுவும் சொன்னார், உங்களுக்கு வந்து வெளி உலகம் பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு கிடையாது, வெளியில் ஆயிரம் பிரச்சனை போயிட்டுருக்கு. ஏன்னா பிக் பாஸ் மேலே கேஸ் போட்டாங்க, விஜய் டிவி மேலே கேஸ் போட்டாங்க, இதை தவிர்த்து வந்து நிறைய ஃப்ளட்டு வருது, மழை கிழை எது எதுவும் நடக்குது. இது எதுவுமே உங்களுக்கு தெரியாமல் உங்களை வந்து பயங்கரமாக செக்யூராக வந்து வச்சு நம்ம காப்பாற்றுறோம்.
சொல்லுங்கப்பா.
ஆனால் வந்து உங்களை யாருக்குமே அது புரிஞ்சிக்கவே மாட்டுறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கிழிச்சு விட்டாருங்க.
நின்றுச்சு.
ஸோ அவ்வளோ கிழிச்சுமே வந்து நம்ம மக்கள் மாறுவாங்க கேட்டால் மாறவே இல்லை.
ம்
ஸோ இன்னைக்கு வந்து ஈவினிங் இப்போ ஈவினிங் கரண்ட்டாக அந்த இது கமருதீன் மற்றும் திவ்யா இஷ்யூ இருக்குல்ல, அதுதான் போயிட்டுருக்கு.
ம் தோசை சாப்பிட்டேன். ம், நீங்கள்
அப்பயுமே எல்லாருமே கேரக்டர் விட்டு வெளில வந்துட்டு இது மாதிரி தான் பேசிகிட்டே இருக்காங்க.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஸோ பிக் பாஸ் வந்து நீங்கள் வந்து என்னை வந்து ரொம்ப காயப்படுத்துறீங்க, கஷ்டப்படுத்துறீங்க, மறுபடியும் நீங்கள் வந்து என்னை வந்து ரெக்கவரி வாங்குறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
சரி சரி, ஓகேப்பா. ம் மாத்திரை போட்டு படுங்க.
அதனால் நீங்கள் வந்து உங்களால் முடியுமா ட்ரை பண்ணுங்க. இவங்களாம் அதை பற்றி எதுவுமே யோசிக்க மாட்டாங்க.
ஆ சரி,
இவங்களுக்கு தேவை பேமெண்ட் வந்துச்சா பாக்கெட்டில் போட்டுருமா கிளம்பி போயிட்டே தான் இருப்பாங்க.
ஓடிடுவோம்.
தவிர்த்து இவங்க யாருமே வந்து பிக் பாஸ் கிட்ட நல்ல பேர் வாங்கணும், இது மாதிரி ஆகணும்லாம் யாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கீராவா?
ஸோ இதுதான் வந்து நடந்துகிட்ருக்கு. யாருக்குமே அந்த ஒரு இது கிடையாது. சுபிக்ஷா கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க, இவர் விக்ரம் கொஞ்சம் ஃபீல் பண்ணியிருந்தாரு.
சரிப்பா.
ஸோ இந்த மாதிரி தான் சில பேர் ஒரு நாலஞ்சு பேர் தான் ஃபீல் பண்ணாங்க தவிர மற்ற யாருமே அந்த அந்த அந்தளவுக்கு ஃபீல் பண்ண மாதிரி தெரியல. இவங்களை வந்து பிக் பாஸோட வேல்யூவே தெரியல. ஸோ உங்களுக்கு உங்களுக்கு கவின் வந்தார், பூர்ணிமா வந்தாங்க, இவங்கெல்லாம் வந்தாங்களே, ஸோ அதை பற்றி யோசிச்சிங்களா? கிடையாது, எதுவுமே யோசிக்கலை. இவங்களை பற்றி பே பிக் பாஸ் பேசுகிறது வேஸ்ட்டு, நம்ம பேசுகிறது வேஸ்ட்டு. அந்தளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு கண்டஸ்டண்ட்டாக இருக்காங்க. ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண உங்களை மரத்தில் சந்திக்கலாம். நன்றி.